சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம 10 வகையான முருகப்பெருமானோட திருக்கோலங்களை பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதா ஞான சக்திதரர். இந்த முருகனை வழிபட்டா நினைச்ச காரியங்கள் வெற்றியோட முடியும். திருத்தணிகையில எழுந்தருளி இருக்கிற மூலவரோட திருவடிவம் ஞான சக்திதரர் திருக்கோலம். ரெண்டாவது கந்தசாமி. இவர் வழிபட்டா சகல காரியங்களும் சித்தியாகும். பழனிமலை ஆண்டவரோட திருவடிவம் தான் இது. மூன்றாவதா ஆறுமுக தேவ சேனாபதி. இவர் வழிபட்டா மங்களகரமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். சென்னிமலையாண்டவர் திருக்கோவில்ல கர்ப்ப கிரக மாடம் ஒண்ணுல இந்த திருவுருவம் இருக்கு. நான்காவதா சுப்பிரமணியர். இவர் தன்னை வழிபடுற பக்தர்களோட வினைகளை நீக்கி ஆனந்த பேரை அளிக்கக்கூடியவர். நாகை மாவட்டத்துல இருக்கிற திருவிடைக்கழி முருகன் கோவில் மூலவர் சுப்பிரமணியர். ஐந்தாவதா கஜவாகனர். இவர் வழிபட்டா துன்பங்கள் விலகி ஓடிடும். திருமருகல், மேல்பாடி, சிதம்பரம் நடராஜர் கோவில், கீழே கோபுரம் இந்த இடங்கள்ல யானை மீதி இருக்கும் இவரோட திருவுருவம் இருக்கு. ஆறாவதா சரவணபவர். தன்னை வழிபடுற அடியவர்களுக்கு மங்களம், ஒளி, கொடை, சாத்வீகம், வீரம் முதலிய குணங்களை அளிக்கக்கூடியவர். சென்னிமலை, திருப்போரூர் ஆகிய இடங்கள்ல இவரோட திருவடிவம் இருக்கு. ஏழாவதா கார்த்திகேயர். இவர் வழிபட்டா சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திர நாட்கள்ல இவர் வழிபடுறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். கும்பகோணத்துல இருக்கிற கும்பேஸ்வரர் கோவில்லையும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில்லையும் கார்த்திகேயரோட திருவுருவம் இருக்கு. எட்டாவதா குமாரசாமி. இவரை வழிபட்டா ஆணவம் அடியோடு நீங்கிடும். நாகர்கோவில் கிட்டக்க இருக்கிற குமார கோவில்ல இவரோட திருவடிவம் உண்டு. கங்கை கொண்ட சோழபுரத்துல இவருக்கு பஞ்சலோக விக்கிரகமும் இருக்குது. ஒன்பதாவதா சண்முகர். இவர் வழிபட்டா சிவசக்தியை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். திருச்செந்தூர்ல இருக்கிற முருகனோட அருட்கோலம் தான் சண்முகர் திருவடிவம். பத்தாவதா தாரகாரி. தாரகாசுரன்ற அசுரனை அழிச்சதுனால முருகப்பெருமான் இந்த திருநாமத்தை பெற்றாரு. உலக மாயையிலிருந்து விடுபட வழி செய்யற திருக்கோலம் தான் இது. விராலி மலையில இருக்கிற முருகன் கோவில்ல தாரகாரி இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.